சற்று முன் அதிமுகவிலிருந்து sengottaiyan sp velumani திடீர் நீக்கம், எடப்பாடி நடவடிக்கை. அதாவது தமிழ்நாட்டில் கடந்த 2021 சட்டமன்ற தேர்தலில் அதிமுகவுடன் பாஜக கூட்டணி அமைத்தது. அப்போது பாஜக மாநில தலைவராக இருந்த அண்ணாமலை தொடர்ந்து அதிமுகவின் தலைவர்களை கடுமையாக விமர்சித்ததால் கூட்டணிக்குள் விரிசல் ஏற்பட்டது. இதனைத் தொடர்ந்துதான் கூட்டணியிலிருந்து விலகிக் கொள்வதாக edappati palanisami அறிவித்தார். மேலும் ஒருபோதும் பாஜகவுடன் அதிமுக கூட்டணி அமைத்துக் கொள்ளாது என்று திட்டவட்டமாகவும் தெரிவித்திருந்தார். பிறகு அதிமுக கூட்டணி இல்லாமல் தேர்தலை சந்தித்து தோல்வி அடைந்தது. அந்த வகையில் வரும் 2026 சட்டமன்ற தேர்தலுக்காக அதிமுகவுடன் மீண்டும் கூட்டணி அமைக்க பாஜக வியூகம் வகுத்தது. இதற்காக edappati palanisami டெல்லி சென்று மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை சந்தித்து பேசியிருந்தார். இதனைத் தொடர்ந்துதான் கடந்த ஏப்ரல் மாதம் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா சென்னை வந்தார். அப்போது ஆடிட்டர் குருமூர்த்தி மற்றும் எடப்பாடி பழனிசாமியை சந்தித்து பேசினார்கள். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்து பேசிய அமித்ஷா அதிகாரப்பூர்வமாக அதிமுகவுடன் பாஜக கூட்டணி அமைத்துக் கொண்டதாக தெரிவித்தார். மேலும் தமிழகத்தில் நடைபெறவுள்ள தேர்தலில் அதிமுக தலைமையில்தான் பாஜக செயல்படும் என்றும் தெரிவித்திருந்தார். மேலும் தொடர்ந்து கூட்டணியில் சலசலப்பு ஏற்படாத வண்ணம் தேர்தல் பணிகள் நடைபெற்றும் வருகிறது. இந்த நிலையில் அதிமுக அமைப்பு செயலாளர் anwarraja தெரிவித்துள்ள கருத்து கூட்டணியில் சலசலப்பை ஏற்படுத்தி உள்ளது. இது குறித்து தமிழ் நாளிதழுக்கு அளித்துள்ள பேட்டியில் தமிழ்நாட்டில் பாஜக துடித்து வருகிறது, இந்த எண்ணம் ஒரு காலும் நடக்காது என்று கூறினார். தற்பொழுது அதிமுகவுடன் பாஜக கூட்டணி சேர்ந்துள்ளதால் சிறுபான்மையின மக்களின் வாக்குகள் பெரும்பாலும் கிடைக்க வாய்ப்பில்லை, அதே சமயம் அதிமுகவின் வாக்குகள் குறைய வாய்ப்பில்லை என்றும் கூறினார். அதேபோல் தமிழ்நாட்டின் கூட்டணி ஆட்சி அமைக்க edappati palanisami எதிர்ப்பு தெரிவித்ததால் sengottaiyan வேலுமணியை வைத்து பாஜக ஆட்சி அமைக்க திட்டமிடுமா என்ற கேள்வியும் எழுப்பப்பட்டது. அதற்கு பதிலளித்த anwarraja அதனை அதிமுக தவிடு பொடியாக்கும் என்றும் கூறினார். மேலும் தமிழ்நாட்டில் நிச்சயம் தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி அமைக்கும் என அமித்ஷா கூறியது குறித்த கேள்வி, அதிமுக தமிழ்நாட்டில் பெரும்பான்மையான இடங்களை பிடிக்கும், ஒருபோதும் கூட்டணி ஆட்சிக்கு இடமில்லை என்ற பேச்சுவார்த்தையும் இல்லை என்றும் அவர் திட்டவட்டமாக பதிலளித்தார். அதிமுக அமைப்பு செயலாளர் அன்வர் ராஜாவின் இந்த பேட்டி தமிழக அரசியலில் கவனம் ஈர்த்துள்ளது. அது மட்டுமில்லாமல் அவருடைய கருத்திற்கு முன்னாள் மாநில தலைவர் அண்ணாமலை மறுப்பு தெரிவித்தார். மேலும் தமிழிசை சவுந்தரராஜன் அன்வர் ராஜாவின் நேர்மறையான கருத்திற்கு பதிலளிக்க முடியும் என்று கூறினார். முன்னதாக மதுரையில் நடந்த முருகன் மாநாட்டில் அண்ணா மற்றும் பெரியார் குறித்து பேசியது கூட்டணியில் சலசலப்பை ஏற்படுத்திய நிலையில் அன்வர் ராஜாவின் இந்த கருத்து பேசும் பொருளாகி வருகிறது. அதிமுக பாஜக கூட்டணியில் edappati palanisami பேசியது போல் பெரும்பான்மை கிடைத்தால் பாஜகவிற்கு ஆட்சியில் பங்கு தரப்படுமா என்ற கேள்வியும் எழுந்துள்ளது. குறிப்பாக இனி வரும் நாட்களில் தேர்தல் நெருங்க நெருங்க பாஜக சொல் பேச்சை எடப்பாடி கேட்கவில்லை என்றால் sengottaiyan SP வேலுமணியை அதிமுகவிற்கு தலைமையாக நிறுத்த பாஜக ரகசிய பேச்சுவார்த்தை நடத்தி உள்ளதாம். இதற்கு அவர்களும் சம்மதம் தெரிவித்துள்ளார்கள். இந்த தகவலை தெரிந்து கொண்ட எடப்பாடி அவர்கள் அதிருப்தியில் இருப்பதாக சொல்லப்படுகிறது. இதனால் அதிமுகவிலிருந்து sengottaiyan SP வேலுமணியை வெளியேற்ற வேண்டும் என்ற முடிவில் அதிமுக நிர்வாகிகளிடம் எடப்பாடி விரைவில் ஆலோசனை நடத்த முடிவெடுத்துள்ளதாக ஒரு தகவல் தற்போது பரவி வருகிறது. சரி, இப்ப நீங்க சொல்லுங்க, அதிமுகவிலிருந்து sengottaiyan, sp velumani நீக்கம், இதை பற்றிய உங்களுடைய கருத்துக்களையும் உங்க கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க.